ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்க ராகி மாவை யூஸ் பண்ணி ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஆப்பத்துக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் ராகி மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே வடித்த சாதம் 1 கப் சேர்த்துக்கிறேன். துருகிய தேங்காய் 1 கப் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணிக்கு பதிலாக தேங்காய் உடைச்சதுக்கப்புறம் அந்த தேங்காய் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முதல்ல கரண்டியை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இல்லட்டினா மாவு அடியிலே தங்கிரும். நல்லா இதை அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுருங்க. பாருங்கள், அடுத்த நாள் காலையில் சூப்பராக புளிச்சு பொங்கி வந்திருக்கு. அடுத்து மாவு கூட அரை ஸ்பூன் ஒயிட் சுகர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. வேணும்னா ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஆப்பக்கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஆயில் சேர்த்துருக்கேன். ரெடி பண்ண மாவை இது கூட சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஆயில் கொஞ்சமாக சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 to 3 நிமிஷம் வேக விடுங்க க்ளோஸ் பண்ணி. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. லைட்டாக ஸ்பூனை வச்சு எடுத்துட்டு கையில் எடுக்கவே ஒட்டாமல் சூப்பராக மொறு மொறுன்னு டேஸ்டான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக தேங்காய் பால், அவியல், தேங்காய் சட்னி இதை சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.